சென்னை பெரவள்ளூரில் ஏசியில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டு 6 பேர் படுகாயமடைந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வெங்கடேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் வெங்கடேஷ், இந்த தீ விபத்து தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை பெரவள்ளூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட SRB கோவில் தெற்கு தெருவில் ஹரிகோவிந்த் என்பவருக்கு சொந்தமான கட்டிடத்தில் உடற்பயிற்சி கூடம், ஸ்னூக்கர் விளையாட்டு கூடம் மற்றும் காஃபி ஷாப் இயங்கி வருகிறது. இன்று மதியம் 3 மணி அளவில் திடீரென அந்த கட்டிடத்தில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. தீ மளமளவென்று பற்றி எரிந்தது. இதில் கட்டிடத்தின் கீழ்த்தளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் மற்றும் முதல் தளத்தில் இருந்த உடற்பயிற்சி கூடம் மற்றும் இரண்டாவது தளத்தில் இருந்த ஸ்னூக்கர் விளையாட்டு மையம், காஃபி ஷாப் ஆகிய பகுதிகளில் தீ பரவியது. உடனடியாக செம்பியம் மற்றும் கொளத்தூர் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீ விபத்திலிருந்து தப்பிக்க இரண்டாவது தளத்தில் இருந்து 6 பேர் கீழே குதித்தனர். அதில் ஒருவர் படுகாயமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் பெரியார் நகர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். தீயணைப்பு வீரர்கள் சுமார் 30 நிமிடம் போராடி தீயை அணைத்தனர். பெரவலூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் இரண்டாவது தளத்தில் இருந்த ஸ்னூக்கர் விளையாட்டு மையத்தில் இருந்த ஏசியில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வருகிறது.
நன்றி வெங்கடேஷ் உங்களுடைய விவரங்களுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.